அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசுந்தங்களே, ஆடி-18 2024 ஆடி-18 ஆடிப்பெருக்கு என்ன விசேஷம், அன்னைக்கு என்ன வழிபாடு செஞ்சால் நம்ம குடும்பத்துக்கு நல்லது, இந்த மாதம் நம்ம ஆகஸ்ட் மாதத்தில் என்ன மந்திரத்தை நம்ம சொல்லணும், ஆடி-18 அன்னைக்கு என்ன நம்ம செய்யலாம், ஆடி-18 என்ன பொருட்களை வாங்கலாம், தாலி கயிறு மாற்றலாமா, சனிக்கிழமையாக வருதே தாலி கயிறு மாற்றலாமா, எந்த நேரத்தில் மாற்றலாம், இது போன்ற ஆடி-18 சிறப்பு தகவல்கள் இந்த ஆடியோவில் உங்களுக்காக பல சகோதரிகள் நேற்று வாட்ஸ்அப்பில் விரைவில் பதிவிடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் இன்று காலையிலேயே நம்ம சேனலில் ஆடி-18 பற்றி நம்ம பேசலாம். ஆடி-18 அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால் ஒரு தகவல் உங்களோட சொல்லிடுறேன். நம்மளுடைய பாரம்பரியம் என்ன அப்படின்னா, நாம் விவசாயத்தை நம்பி வளர்ந்த பரம்பரை. நம்ம இப்போ விவசாயம் செய்யலைனா கூட நம்ம விவசாயத்தை நம்பி தான் உயிர் வாழ்ந்துட்டுருக்கோம். விவசாயத்தை தழுவி தான் நம்மளுடைய வாழ்க்கை முறையே இருக்குது. அப்பேற்பட்ட இந்த விவசாயத்துக்கு அடிப்படை தேவை என்ன? நீர், தண்ணி. தண்ணி இல்லைன்னா விவசாயம் பண்ண முடியாது. அப்பேற்பட்ட அந்த தண்ணீருக்கு நன்றி சொல்லும் ஒரு நாள் தான் இந்த ஆடி-18ங்கிறத நீங்கள் ஆழமாக மனசில் பதிய வச்சுக்கணும். பஞ்சபூத இயக்கங்கள் தான் எல்லாத்துக்குமே தொடர்பில் இருக்குது. நிலம், நீர், காற்று, நெருப்பு, ஆகாயம். அந்த பஞ்சபூதத்தில் நீருக்கு நன்றி தெரிவிப்பதற்காகவே நமது முன்னோர்கள் ஏற்படுத்திய ஒரு நாள் இந்த ஆடி-18. பல சகோதரர்கள் என்கிட்ட கேட்பதுண்டு, பல சகோதரிகள் என்கிட்ட கேட்பதுண்டு, ஆடி-18 அன்னைக்கு தான் நீருக்கு நம்ம நன்றி தெரிவிக்கணுமா, நதிகளுக்கு நன்றி தெரிவிக்கணுமா அப்படின்னு. நம்முடைய முன்னோர்கள் எல்லா விஷயங்களையும் ரொம்ப தெளிவாக நமக்கு வகுத்து கொடுத்துருக்காங்க. நாம் சிரமப்பட தேவையில்லை, அதை அப்படியே பின்பற்றினா போதும். நீங்கள் புதுசாக இப்போ எதுவும் யோசிக்க வேண்டியதில்லை. நம்ம முன்னோர்கள் எல்லாத்துக்குமே ஒரு காரண காரியத்தோட எல்லாத்துக்குமே நமக்கு ஒரு நாளை குறித்து கொடுத்துருக்காங்க. இந்த ஆடி மாதத்தில் பார்த்தீங்கன்னா ஆறுகள் மற்றும் நதிகள், நீர்நிலைகள் எல்லாத்துலேயுமே தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடக்கூடிய ஒரு காலம் இந்த ஆடி மாத காலம். இந்த ஆடி மாத காலத்தில் ஆடி-18 அப்படின்னா கிட்டத்தட்ட ஆடி மாதத்தில் பாதி மாதம் முடிந்து நிலையில எல்லா நீர்நிலைகளுக்கும் தண்ணீர் பெருக்கெடுத்திருக்கும். அதனால ஆடி-18ன்னு ஒரு நாளை தேர்ந்தெடுத்து ஒரு நாளை நிர்ணயித்து அந்த நாளில் நம்ம நதிகளுக்கு போய் வணக்கத்தை தெரிவிக்கணும், நன்றியை தெரிவிக்கணும் அப்படின்னு தான் ஆடி-18 அப்படின்ற ஒரு அற்புதமான ஒரு வழிபாட்டை நமக்கு சொல்லியிருக்காங்க. அதுக்கு ஆடி பெருக்குன்னு ஏன் பேர் வச்சாங்க? ஆறு எப்படி பெருக்கெடுத்து ஓடுதோ, புது புனலாக நீர் ஆறுகளில் பெருக்கெடுத்து ஓடுவதைப் போல இந்த ஆடி-18 அன்னைக்கு நம்ம முறையான நன்றியை நீருக்கு தெரிவிக்கும் போது நமது வாழ்க்கையும் பெருக்கெடுக்கும், நல்ல முன்னேற்றத்தோட போகும் அப்படிங்கிற ஆழமான கருத்தை நமக்கு சொல்வதற்காகத்தான் ஆடிப்பெருக்கு அப்படின்னு அந்த நாளுக்கு பேர் வச்சாங்க. ஆடிப்பெருக்கு, 18ஆம் பெருக்கு, இப்படி பல பெயர்களில் இந்த புனிதமான நாள் அழைக்கப்படும். இந்த ஆண்டு ஆடி-18 என்னைக்கு வருது? ஆகஸ்ட் 3ஆம் தேதி 3/8/2024 ஆடி-18 சனிக்கிழமை ஆடிப்பெருக்கு நன்னாளாக வருகின்றது. சரி, இப்ப பல சகோதரிகள் என்கிட்ட கேட்கறது, சனிக்கிழமை ஆடி-18 வருது, அன்னைக்கு மாங்கல்ய கயிறு தாலி கயிறு மாற்றலாமா? நான் பல பதிவுகளை சொல்லியிருக்கேன். மாங்கல்ய கயிறு மாற்றணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, மாற்றணும்னு தேவை இருக்கிறவங்க மாங்கல்ய கயிறு மாற்றக்கூடிய நாட்களை மாற்றுங்க. மாற்றி தான் ஆகணும். மாங்கல்ய கயிறு தாலி கயிறு நல்லா இருக்கு, இருந்தாலும் நீ மாற்றி தான் ஆகணும் அப்படிங்கிற கட்டாயத்துக்கு மாற்றாதீங்க, சரிங்களா? தாலி கயிறு டேமேஜ் ஆகிருக்குது, அதாவது பழுதடைஞ்சிருக்கு அப்படின்னா புது கயிறு மாற்றுவதற்குன்னு சில நாட்கள் இருக்கு. அந்த நாளில் ஒரு நாள் தான் இந்த ஆடி-18. இந்த ஆடி-18 அன்னைக்கு நீங்கள் மாங்கல்ய கயிறு தாராளமாக மாற்றிக்கொள்ளலாம். அந்த அன்னைக்கு நீங்கள் கிழமையை பார்க்க தேவையில்லை, எந்த கிழமை வந்தாலும் சரி நீங்கள் பார்க்க தேவையில்லை. ஆடி-18 அன்னைக்கு மாங்கல்ய கயிறு மாற்றுவது தாராளமாக மாற்றிக்கொள்ளலாம். இந்த ஆண்டு மாங்கல்ய கயிறு மாற்றுவதற்குண்டான நேரத்தை சொல்லுகின்றேன், எழுதி கொள்ளுங்கள். 3/8/2024 சனிக்கிழமை காலை 7:46 8:45க்குள்ள மாங்கல்ய கயிறு மாற்றிக்கொள்ளலாம். அல்லது காலை 10:45 11:45க்குள்ள மாங்கல்ய கயிறு மாற்றிக்கொள்ளலாம். புதுமண தம்பதிங்க கண்டிப்பாக ஆடி-18 மாங்கல்ய கயிறு மாற்றுவீங்க. இந்த நேரத்தில் மாற்றிக்கொள்ளுங்கள். இன்னும் சிறப்பு என்னன்னா, அருகில் இருக்கும் நீர்நிலைகளுக்கு சென்று அங்கே இருக்கக்கூடிய நதிகளுக்கு வணக்கத்தை தெரிவித்து அந்த நதிகளுக்கு நீங்க மலர்கள் தூவி வழிபாடு செஞ்சுட்டு நதிக்கரையில் மாங்கல்ய கயிறு மாற்றும் பழக்கம் இருக்கவங்க அங்கே மாற்றுங்க. அல்லது உங்க வீட்டிலேயே கூட நீங்க மாங்கல்ய கயிறு மாற்றலாம். சாமி, இப்போதான் நான் மாங்கல்ய கயிறு மாற்றினேன், மாங்கல்ய கயிறு மாற்றும் தேவை இப்போ இல்லை, நான் என்ன செய்யலாம் அப்படின்னா, நான் சொல்கிற அற்புதமான விஷயத்தை சுமங்கலி பெண்கள் செய்யுங்க. ஒரு மஞ்சள் கயிறு எடுத்து கழுத்தில் முதல்ல அணிஞ்சுக்கோங்க. அணிஞ்சிட்டு உங்கள் திருமாங்கல்யத்தை கலட்டி அதை நல்லா சுத்தம் பண்ணி பூஜையில் வைத்து குங்கும பொட்டு மாங்கல்யத்துக்கு வைத்து கொஞ்சம் பூ வைத்து மனசார இறைவனை பிரார்த்தனை பண்ணுங்க. இறைசக்தியை, அம்பால, புனித நதிகளை மனசுல நினைச்சுக்கிட்டு, நான் தீர்க்க சுமங்கலியாக இருக்க வேண்டும், தீர்க்க சுமங்கலி பாக்கியத்தை எனக்கு நீங்கள் தர வேண்டும், எனது கணவர் நல்ல ஆரோக்கியத்தோடு நீண்ட ஆயுளோடு இருக்க வேண்டும், எனது குடும்பம் வாழையடி வாழையாக தழைத்து முன்னேற்றத்தோடு வாழ வேண்டும் என்று பிரார்த்தனை செஞ்சுட்டு அந்த மாங்கல்யத்தை திரும்ப எடுத்து இந்த நேரத்தில் நீங்க அணிந்து கொள்ளுங்கள். மாற்றணும்னு நினைக்கிறவங்க மாற்றிக்கோங்க, அல்லது இந்த மாதிரி நீங்க மாங்கல்யத்தை எடுத்து வழிபாடு செஞ்சுட்டு அணிஞ்சுக்கோங்க. அடுத்ததாக ஆடி-18 என்ன வழிபாடு நம்ம வீட்டில் செய்யலாம்? ரொம்ப அற்புதமான எளிய ஒரு வழிபாடு சொல்றேன். ஆறு, கடல், புனித நீர்நிலைகளுக்கு சென்று வழிபாடு செய்யும் வாய்ப்பு இருக்கிறவங்க நதிக்கரையிலோ அல்லது ஆற்றங்கரையிலேயோ அல்லது கடல் கரையிலேயோ சென்று அந்த மண்ணை கொஞ்சம் குவித்து, கொஞ்சம் பூ வைத்து, குங்குமம் வைத்து, மஞ்சள் தூவி எல்லா தெய்வ சக்திகளின் சொரூபமாக அந்த மண் உருண்டையை நினைத்து வழிபாடு செஞ்சுட்டு அந்த மண் உருண்டையும் கொஞ்சம் பூவையும் நதியில் நீங்கள் போட்டுட்டு நதிக்கும் நன்றியை தெரிவித்து வழிபாடு பண்ணுங்க. எங்களால் இந்த மாதிரி நீர்நிலைகளுக்கு சென்று வழிபாடு செய்கிறதுங்கிறது இயலாத ஒரு காரியம் அப்படிங்கிறவங்க வீட்டிலேயே என்ன செய்யலாம் அப்படின்னு சொன்னால், அன்று பிரம்ம முகூர்த்த நேரம் அல்லது காலை 7:45லேருந்து 8:45 அல்லது காலை 10:45லேருந்து 11:45 அல்லது மாலை 5:30லேருந்து இரவு 10:30 மணிக்குள்ள உங்கள் வீட்டில் பூஜை அறையில் ஒரு நிறை குடம் தண்ணீர் அல்லது நிறை சொம்பில் தண்ணீர் வைக்கணும். அந்த சொம்பு அல்லது குடத்தில் கழுத்து பகுதியில் வாசனை பூக்கள், அதாவது பூ சுற்றி இருக்கணும். அந்த குடத்தில் ஒரு 3 இடத்துல சந்தன குங்குமம் பொட்டு வச்சிருக்கணும். சுத்தமான தண்ணீர், அதில் கொஞ்சம் மஞ்சள் போட்டு வாசனை பூக்கள் அந்த தண்ணீருக்குள்ளே போட்டு அந்த தண்ணீருக்கு முன்னால் ஏதாவது நெய்வேத்தியம், பழங்கள் வைக்கலாம், இனிப்புகள் வைக்கலாம். உங்களுக்கு என்ன கிடைக்குமோ, இப்போ என்ன பழம் உங்களுக்கு வீட்டு அருகில் கிடைக்குதோ அதை வைத்து நான் சொல்கிற மாதிரி வழிபாடு பண்ணுங்க. நெய் விளக்கு ஏற்றி அல்லது நல்லெண்ணெய் விளக்கு ஏற்றி நான் சொல்கிற மாதிரி வழிபாடு பண்ணுங்க. புனிதமான நீர்நிலைகளே, புனிதமான நதிகளே, நீங்கள் எவ்வாறு பெருக்கெடுத்து ஆனந்தமாய் இருக்கின்றீர்களோ அதை போல எங்களது வாழ்க்கையும் பெருக்கெடுத்து நல்ல முன்னேற்றத்தோடு இருக்க வேண்டும் என்று மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு உங்களுக்கு என்ன பிரார்த்தனை வைக்கணுமோ அந்த பிரார்த்தனையை வைத்துவிட்டு அந்த குடத்திற்கு, அந்த நீருக்கு தூப தீபம் காட்டி வழிபாடு செய்யுங்கள். வழிபாடு செஞ்சுட்டு அந்த தீர்த்தத்தை கொஞ்சம் எடுத்து வீடு முழுவதும் தெளித்து விட்டுட்டு மீதி தீர்த்தத்தை அப்படியே வச்சுக்கோங்க. மறுநாள் செடிகள் மரங்களுக்கு அதை ஊற்றி விடுங்க. வாசல் தெளிக்கும் தண்ணீரோட அந்த தண்ணீரை சேர்த்துருங்க. இந்த எளிமையான வழிபாட்டை ஆடி-18 அன்னைக்கு செய்து அனைவரும் புனித நதிகளின் அருளை பெற்று ஆனந்தமாய் வாழுங்கள். சரி, ஆடி-18 நான் தொழில் ஆரம்பிக்கலாமா? ஆடி-18 நான் நல்ல காரியம் செய்யறதுக்கு அன்னைக்கு செய்யலாமா? இப்படின்னு பல கேள்விகள் வருது. நம்ம ஒவ்வொரு மாதமும் நல்ல நாட்கள் குறித்து கொடுப்போம். அந்த வகையில் இந்த மாதம் நாங்கள் நல்ல நாள் குறித்து கொடுக்கும்பொழுது ஆடி-18 தனிப்பதிவாக கொடுக்கலாம்னா அதில் நாங்கள் குறிப்பிடலை. ஆடி-18 என்பது நீங்கள் என்ன காரியம் செய்தாலும் பெருகும். நல்ல ஆழமாக இந்த ஒரு வரியை நினைவு வச்சுக்கோங்க. என்ன காரியம் செய்யணும் நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. ஆடி-18 நீங்கள் என்ன செய்தாலும் பெருகும் என்பது ஆழமான நம்பிக்கை மட்டுமல்ல, ஆழமான உண்மையும் இதுதான். இந்த ஆடி-18 நம்ம என்ன பொருட்கள் நம்ம வீட்டுக்கு வாங்கினா நம்ம குடும்பத்துக்கு நல்லது அப்படிங்கிற கேள்வி பலர் கேட்குறாங்க. என்ன பொருட்கள் வாங்கலாம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால் ஒரு தகவல். ஆடி அமாவாசை 4/8/2024 தவற விட்டுறாதீங்க. உங்கள் முன்னோர்களுக்கு செய்ய வேண்டியதை முறையாக செய்யுங்க. உங்களுக்கு 1000 வேலைகள் இருக்கலாம், நீங்கள் எந்நேரமும் பிஸியாகவே இருக்கலாம். இருந்தாலும் உங்கள் குடும்பம் நல்லா இருக்கணும், உங்கள் பிள்ளைகள் நல்லா இருக்கணும், நோய் நொடி இல்லாமல் வாழணும் அப்படின்னா உங்கள் முன்னோர்கள் ஆத்மாவை சாந்தி செய்வது அவசியம். நமது அறக்கட்டளை சார்பாக இந்த ஆண்டு அதர்வண வேத முறைப்படி ஆத்மசாந்தி பூஜை நடைபெறுது. வாய்ப்பு இருக்கிறவங்க, வசதி இருக்கிறவங்க என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு பதிவு செஞ்சுக்கோங்க. அல்லது நீங்கள் வழக்கம் போல் ராமேஸ்வரம் அல்லது பவானி கூடுதுறை அல்லது முறப்பநாடு அல்லது கன்னியாகுமரி சென்று வழக்கம் போல் செய்ய வேண்டியதை ஆடி அமாவாசை முறைப்படி செய்யுங்கள். அதே மாதிரி ஆடி அமாவாசை அன்னதானம் பண்ணுங்க. அன்னதானம் பண்ணிங்கன்னா உங்கள் வாழ்க்கை நல்லா இருக்கும். முன்னோர்களுடைய சாபமும் முன்னோர்களுடைய கோபமும் இருந்தால் கூட சரியாகிவிடும். நமது அன்னசேவா குழு அன்று 5000க்கு மேற்பட்ட ஆதரவற்ற முதியோர்களுக்கும் பிள்ளைகளுக்கும் உணவு தானம் செய்வதற்குண்டான ஏற்பாடுகள் பரவலாக நடந்துட்டு இருக்கு. இந்த புனிதமான சேவையில் உங்கள் குடும்பம் சார்பாக பங்கெடுக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த ஆடியோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் எங்களது அறக்கட்டளையின் வங்கி கணக்கெண் தரப்பட்டுள்ளது, கூகுள் பே நம்பர் தரப்பட்டுள்ளது, டிஸ்பிளேலையும் எங்களது நம்பர் தரப்பட்டுள்ளது. மனம் இருந்தால் இந்த புனிதமான சேவையில் பங்கெடுத்துக் கொள்ளுங்கள். ஆடி-18 என்ன வாங்கலாம்? நீங்கள் ஆடி-18 வசதி இருக்கிறவங்க தங்கம் வெள்ளி வாங்குங்க, ஆடை ஆபரணங்கள் வாங்குங்க, அல்லது மிக எளிமையாக கொஞ்சம் உப்பும் மஞ்சளும் அன்று வாங்குங்கள். மங்கள பொருட்கள் வாங்குவதன் மூலமாக உங்கள் குடும்பத்துக்கு மங்களம் உண்டாகும். வேறு உங்கள் வீட்டுக்கு தேவையான மளிகை பொருட்கள் இந்த மாதிரி எது வேணாலும் ஆடி-18 அன்னைக்கு வாங்குனீங்கன்னா ரொம்ப சிறப்பு. சாமி இதெல்லாம் வாங்குறதுக்கு தற்பொழுது வாய்ப்பு இல்லை, என்ன பண்ணலாம்? ஆடி-18 அன்னைக்கு ஒரு 20 ரூபாய்க்கு அது ஒரு 10 ரூபாய்க்கு வாசனை பூ வாங்கி உங்கள் வீட்டுக்கு போய் உங்கள் மனைவிக்கு, உங்கள் மகளுக்கு, உங்களது தாய்க்கு கொடுங்க. வாசனை பூக்கள் வாங்கி அவர்கள் தலையில் சூடுவதற்கு கொடுங்க, அல்லது இறைவனுடைய படத்துக்கு போடுங்கன்னு சொல்லி வாசனை பூக்கள் வாங்கி கொடுங்க. ஆடி-18 உங்கள் வாழ்க்கை நல்லா இருக்கும். ஆடி-18 ஆடிப்பெருக்கு பற்றி போதுமான எல்லா தகவலும் இந்த ஆடியோவில் உங்களுக்கு தந்திருக்கேன். இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகின்றேன். நாம் ஒவ்வொரு மாதமும் ஒரு குறிப்பிட்ட ஆங்கில மாதத்தில் ஒரு குறிப்பிட்ட மந்திரத்தை சொல்லி இந்த மந்திரத்தை இத்தனை முறை சொல்லுங்க, உங்கள் குடும்பத்துக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு சில மாதங்களாக வழிகாட்டிட்டு இருக்கோம். அந்த வகையில் இந்த 2024 ஆகஸ்ட் மாதம் பிறந்து விட்டது. இந்த ஆகஸ்ட் மாதத்தில் சொல்ல வேண்டிய மந்திரம் சம்போ மகாதேவாய நமக, சம்போ மகாதேவாய நமக, சம்போ மகாதேவாய நமக என்று 5008 முறை சொல்லுங்கள். ஆகஸ்ட் 1லிருந்து ஆகஸ்ட் கடைசி தேதிக்குள்ள இந்த மந்திரத்தை நேரம் கிடைக்கும் போதெல்லாம் வண்டி வாகனத்தில் போயிட்டு சொல்லாதீங்க. ஒரு இடத்துல அமைதியாக அமர்ந்து ராகு காலம் யமகண்டம் நேரம் தவிர மற்ற நேரத்தில் அமைதியாக கிழக்கு திசை நோக்கி அமர்ந்து இந்த மந்திரத்தை இந்த மாதம் சொல்லுங்கள். இந்த மாதம் உங்களுக்கு சாதகமான மாதமாக இருக்கும். இந்த சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து ஆன்மீக வழிகாட்டுதல் உங்களுக்காக வழங்கப்படும். அன்பானவர்களே, மறந்து விடாதீர்கள், மறந்தும் இருந்து விடாதீர்கள், தவறு விட்டு விடாதீர்கள். வரலட்சுமி பூஜை 16/8/2024. இந்த வருடம் சர்வ மங்கள சங்கு வைத்து வரலட்சுமி பூஜை எப்படி செய்யணும்னு ஏற்கனவே நம்ம சேனலில் தெளிவாக ஆடியோ கொடுத்துருக்கேன். அந்த ஆடியோட லிங்க் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. சர்வமங்கல சங்கு பூஜா செட் தேவைன்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக தகவலோடு சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.